தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் ரூபாய் பத்து லட்சமும், இந்த தூய்மை பணியை மேற்கொள்ளுகிற ஒப்பந்தக்காரர்களான உர்பாசர் அந்த அமைப்பின் சார்பில் பத்து லட்சமும் ஆக இருபது லட்சம் ரூபாய் உடனடியாக நிவாரணமாக வழங்கிட வேண்டும் என்று உத்தரவிட்டு,
சாதாரணமாக செத்தால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான். சாராயம் குடித்து விட்டு செத்தால் பத்து லட்சம். உலகத்தில் எவனா செய்வானா? ஏதோ ஒரு விபத்தில் இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம். ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் இறந்து போன மக்களுக்கே வெறும் ஐந்து லட்சம் தான் கொடுக்கப்பட்டது. அவர்கள் ஒரு குற்றமும் செய்யாதவர்கள். ஊர்வலத்தில் வந்தார்கள், எங்களுக்கு மூச்சடைக்கிறது என்று சொன்னார்கள், அதற்காக சுட்டுக் கொன்றார்கள். அவர்களுக்கே ஐந்து லட்சம் தான் கொடுக்கப்பட்டது. மாமல்லபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து விட்டு செத்தவனுக்கு மட்டும் பத்து பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க. ஏனென்றால் குடிக்கின்ற பழக்கம் ஒழிந்து விட்டால் நம்முடைய அரசாங்கம் நிற்காது. ஆகவே குடிக்கின்ற பழக்கத்தை, அது நல்ல சாராயமோ கெட்ட சாராயமோ, குடிக்கின்ற பழக்கம் நிலைபெற வேண்டும் என்பதற்காக பத்து லட்சம் கொடுத்தார். கள்ளச்சாராயத்தை காய்ச்சி இவர்களெல்லாம் சாகடித்தானே, அவன் மருத்துவமனையிலிருந்து அவனுக்கும் பத்து லட்சம் ரூபாய். இது ஒரு அரசா இது?
தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் ரூபாய் பத்து லட்சமும், இந்த தூய்மை பணியை மேற்கொள்ளுகிற ஒப்பந்தக்காரர்களான உர்பாசர் அந்த அமைப்பின் சார்பில் பத்து லட்சமும் ஆக இருபது லட்சம் ரூபாய் உடனடியாக நிவாரணமாக வழங்கிட வேண்டும் என்று உத்தரவிட்டு,
சாதாரணமாக செத்தால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான். சாராயம் குடித்து விட்டு செத்தால் பத்து லட்சம். உலகத்தில் எவனா செய்வானா? ஏதோ ஒரு விபத்தில் இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம். ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் இறந்து போன மக்களுக்கே வெறும் ஐந்து லட்சம் தான் கொடுக்கப்பட்டது. அவர்கள் ஒரு குற்றமும் செய்யாதவர்கள். ஊர்வலத்தில் வந்தார்கள், எங்களுக்கு மூச்சடைக்கிறது என்று சொன்னார்கள், அதற்காக சுட்டுக் கொன்றார்கள். அவர்களுக்கே ஐந்து லட்சம் தான் கொடுக்கப்பட்டது. மாமல்லபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து விட்டு செத்தவனுக்கு மட்டும் பத்து பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க. ஏனென்றால் குடிக்கின்ற பழக்கம் ஒழிந்து விட்டால் நம்முடைய அரசாங்கம் நிற்காது. ஆகவே குடிக்கின்ற பழக்கத்தை, அது நல்ல சாராயமோ கெட்ட சாராயமோ, குடிக்கின்ற பழக்கம் நிலைபெற வேண்டும் என்பதற்காக பத்து லட்சம் கொடுத்தார். கள்ளச்சாராயத்தை காய்ச்சி இவர்களெல்லாம் சாகடித்தானே, அவன் மருத்துவமனையிலிருந்து அவனுக்கும் பத்து லட்சம் ரூபாய். இது ஒரு அரசா இது?
தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் ரூபாய் பத்து லட்சமும், இந்த தூய்மை பணியை மேற்கொள்ளுகிற ஒப்பந்தக்காரர்களான உர்பாசர் அந்த அமைப்பின் சார்பில் பத்து லட்சமும் ஆக இருபது லட்சம் ரூபாய் உடனடியாக நிவாரணமாக வழங்கிட வேண்டும் என்று உத்தரவிட்டு.
சாதாரணமாக செத்தால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான். சாராயம் குடித்து விட்டு செத்தால் பத்து லட்சம். உலகத்தில் எவனா செய்வானா? ஏதோ ஒரு விபத்தில் இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம். ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் இறந்து போன மக்களுக்கே வெறும் ஐந்து லட்சம் தான் கொடுக்கப்பட்டது. அவர்கள் ஒரு குற்றமும் செய்யாதவர்கள். ஊர்வலத்தில் வந்தார்கள், எங்களுக்கு மூச்சடைக்கிறது என்று சொன்னார்கள், அதற்காக சுட்டுக் கொன்றார்கள். அவர்களுக்கே ஐந்து லட்சம் தான் கொடுக்கப்பட்டது. மாமல்லபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து விட்டு செத்தவனுக்கு மட்டும் பத்து பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க. ஏனென்றால் குடிக்கின்ற பழக்கம் ஒழிந்து விட்டால் நம்முடைய அரசாங்கம் நிற்காது. ஆகவே குடிக்கின்ற பழக்கத்தை, அது நல்ல சாராயமோ கெட்ட சாராயமோ, குடிக்கின்ற பழக்கம் நிலைபெற வேண்டும் என்பதற்காக பத்து லட்சம் கொடுத்தார். கள்ளச்சாராயத்தை காய்ச்சி இவர்களெல்லாம் சாகடித்தானே, அவன் மருத்துவமனையிலிருந்து அவனுக்கும் பத்து லட்சம் ரூபாய். இது ஒரு அரசா இது?